Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை மாநகராட்சியில் நாய்கள் தொல்லைக்கு முற்றுப்புள்ளி பொது சுகாதார குழு கூட்டத்தில் முடிவு. கோவை மாநகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்ற பொது சுகாதார குழு கூட்டத்தில் பல்வேறு சுகாதார பிரச்சனைகள் குறித்து அதிகாரிகளுடன் விவாதிக்கப்பட்டது. சில வார்டுகளில் நாய்கள் தொல்லை பிரதான பிரச்சனையாகவும் அது குறித்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதுவரை 15,000த்திற்கும் மேற்பட்ட நாய்களுக்கு ரேபிஸ் நோய் தடுப்பூசியும் குடும்ப கட்டுப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த எண்ணிக்கையை அதிகரிக்கவும் தேவையான பணியாட்கள் எண்ணிக்கையை கூட்டவும் போதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் உறுதியளிக்கப்பட்டது. அனைத்து வார்டுகளுக்கும் வாரம் ஒரு முறை கட்டாயம் நேரில் சென்று அங்குள்ள குறைகளை கேட்டறிந்து உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் முனைவர் பெ. மாரிச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நகர் நல அலுவலர் மருத்துவர் பூபதி, மருத்துவர் சரவணன் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் மணியன், சம்பத், கமலாவதி, சுமித்ரா, அம்சவேணி, குமுதம், மண்டல சுகாதார அலுவலர்கள் ராஜேந்திரன், வீரன், குணசேகரன், ஆண்டியப்பன் மற்றும் SPM மண்டல சுகாதார அலுவலர் விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தலைமையில் இன்றைக்கி சுகாதார குழு கூட்டம் நடந்துச்சு. இதில் உறுப்பினர்கள் மற்றும் கார்ப்பரேஷன் அரசு அலுவலர்கள் எல்லாம் பங்கு பெற்றாங்க. அதில் சில கவுன்சில் சப்ஜெக்ட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோங்க. அதுக்கப்புறம் வார்டில் இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் கவுன்சிலர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத பேசியிருக்கோம். ஆனரபிள் மதிப்புக்குரிய சேர்மன் அவர்கள் வந்து வாரம் வாரம் வந்து நம்ம டீமாக போய் எல்லா வார்டுகள்லேயும் விசிட் பண்ணி அங்கே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணியிருக்கோங்க. கமிஷனர்கிட்ட பேச வேண்டியதை பேசிட்டு என்ன சிறப்பாக செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படும்.